நீட் தேர்வை சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அது ஜனாதிபதியுடைய ஒப்புதலுக்கு சென்றிருக்கிறது. ஆனால் இதுவரை போய் பார்க்கிறார்களே தவிர ஆனால் அதுக்கான முயற்சி எடுக்கிறார்களா என்பது தெரிய கேள்விக்குறியாக இருக்குது. உங்களுக்கு தெரியும், இன்று இருக்கின்ற தமிழக அரசினுடைய அதிமுக அரசினுடைய நிலை உங்களுக்கு தெரியும். ஏனென்றால் அவர்கள் நிலையற்ற அரசாக, முடிவெடுக்க முடியாத அரசாக, அது மட்டுமில்லை, மாண்பு அம்மா இருந்த காலத்தில் இருந்த முடிவை இப்பொழுது அப்படியே மாற்றி அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இன்றைய தமிழகத்துடைய நிலை.
தற்போது கூட விஜயகாந்த் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்தில் ஆட்சி சரியில்லை, குடியரசுத் தலைவர் ஆட்சி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவர் சொல்லியிருக்கிறார், அவருடைய விருப்பத்தை சொல்லியிருக்காரு. எங்களை பொறுத்தவரை இதே போன்று திராவிட அதிமுக ஆட்சி தொடர்ந்தால் மக்களுடைய நிலைமை மிகவும் கேள்விக்குறியாகிவிடும் என்பதே கேள்வி.
திரைப்பட நடிகர் கமலஹாசனை பத்தி அவதூறாக அமைச்சர்கள் பேசி வர்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க அரசியல் வரணும்னு நினைக்கிறீங்களா கமலஹாசன்?
அதாவது சொல்லப்போனால் அரசியல் தலைவர்களை வர்ணிக்கிறது, அவர்களை பற்றி குறை சொல்வதோ நடைமுறை பற்றி சொல்வதோ அவர்களுக்கு ஒவ்வொருடைய விருப்பம். அது மட்டுமல்ல, கமலஹாசன் ஒரு நல்ல சிறந்த நடிகர். அவர் அவருடைய கருத்துக்களை சொல்லக்கூடாது என்று எவரும் சொல்ல முடியாது. அவர் கருத்தை அவர் செய் பதிவு செய்திருக்கிறார். ஏனென்றால் அவர் ஊழல் குற்றச்சாட்டை சொல்கிறார். அதனால் அதிமுக அமைச்சர்களுக்கு அந்த பீதி வந்திருக்கிறது.
ஏன்னா அவர் அரசியலுக்கு வர்றதை நீங்க வரவேற்கிறீங்களா இல்லை எப்படி எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக அவர் அவர் ஒரு ஜ ஜன ஜனநாயக நாட்டில் ஒரு பிரஜை, அவர் சொல்லுவதற்கு உரிமை உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த தமிழகம் இருந்த தலைவர், அவர் தமிழகம் இருந்த ஒரு சிறந்த நடிகர், அவர் சொல்வதற்கு எந்தவித ஆட்சேபனும் இல்லை, அவருக்கு உரிமை இருக்கு.
தமிழகத்துல சட்ட ஒழுங்கு தற்போது எப்படி இருக்கு?
சட்ட ஒழுங்கு இப்பொழுது மத்திய அரசு கண்ட்ரோலிலே நடந்து கொண்டிருக்கிறது. தமிழக அரசு முயற்சி எடுக்கக்கூட மறுக்கிறார்கள். அதுதான் மனவர்த்தத்தை இழக்கிறது. மத்திய அரசுடைய ஒட்டுமொத்த கட்டுப்பாடுடைய தமிழக அரசு நிலைப்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இது நிலைக்குமா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. மக்களுடைய விருப்பத்தை மக்களுடைய விருப்பமும் இது தேவையில்லை என்று நினைக்கிறார்கள்.